ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
எங்களோட கிளாஸ் எப்படி இருக்குன்னு சொன்னால், நாங்கள் நான் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மட்டும் சொல்லிட்டு போக மாதிரி இருக்காது. நாங்கள் எல்லாருமே வந்து ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணி டவுட்டுகளை கேட்டு ஒரு ஆக்டிவ் டிஸ்கஷன் மாதிரி தான் எங்களோட கிளாஸ் மெத்தட் அமைய போகுது. ஏன்னா ஒரு ஆள் மட்டும் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மட்டும் சொல்லிட்டு போறேன்னா அது உங்களுக்கு உண்மையில ஒரு போரிங்காக இருக்கும், உங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருக்காது. சரியா? ஓகே. ஸோ ஆரம்பமாக நான் ஃபௌசான், லோ காலேஜில் ஃபைனல் இயர் செய்யக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட். அதே மாதிரி நாங்கள் BIT TRIGGER academy ஊடாக பல வருட காலமாக நாங்கள் ஜிகே கிளாஸ் செஞ்சு கொண்டு வாரோம். அதில் குறிப்பாக எல்எல்பி, அதே மாதிரி law entrance, law college entrance, அதே மாதிரி ஏனைய பேங்கிங் எக்ஸாம்ஸ், அதே போல் எல்லா வகையான போட்டி பரீட்சைகளுக்கும் நாங்கள் வழிகாட்டல் வகுப்புகள் செஞ்சு கொண்டு வாரோம். ரைட். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு நாங்கள் இன்றைக்கு gs கிளாஸுக்குரிய முதலாவது வகுப்பு. ஸோ உங்களை எல்லாருக்குமே இந்த எக்ஸாம் சம்பந்தமான ஒரு அறிமுகம் கிடைச்சிருக்கும். ஸோ நாங்கள் இன்றைக்கு ஜிகே மட்டும் மெயினாக பார்ப்போம். சரியா? ஓவராலான ஒரு அறிமுகம் கிடைச்சிருக்கும். இந்த முறை exam G K sorry G S call பண்ணப்பட்டு எப்படி கால் பண்ணப்பட்டிருக்குது, எந்தெந்த ஏரியாஸுக்கு எப்படி எப்படி கார்டு இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு காமனான செஷன் வந்து செஞ்சிருப்பாங்க. ஸோ நாங்கள் இன்றைக்கு மெயினாக பார்க்க போகிறது வந்து எங்களோட சப்ஜெக்ட் நாலேஜ் மட்டும் தான், அதாவது ஜிகே தொடர்பான விஷயங்களை மட்டும் பார்ப்போம். உங்களுக்கு அடுத்தடுத்த சப்ஜெக்டோட தொடர்பான விஷயங்களை ஒவ்வொரு சார் மாறும் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஓகே. ஸோ அந்த வகையில் பாருங்க, வளமையாக இதுக்கு முதல் நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடந்த ஜிகே சாரி gn கிராம அலுவலர் போட்டி பரீட்சையில ஜிகேன்னு சொல்லி செப்பரேட்டாக ஒரு தனியான பேப்பர் ஒன்று இருக்க இல்லை. சரியா? ஒரு தனியான ஒரு பேப்பர் ஒன்று இருக்க இல்லை. ஸோ இந்த மாதிரி தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் டைமாக ஜிகேக்குன்னு சொல்லி ஜென்ரல் நாலேஜ்னு சொல்லி ஒரு தனியான பேப்பர் வந்திருக்கு. அதான் எப்படி வந்திருக்குன்னு சொன்னா உள்நாட்டு மற்றும் உலகளாவிய போக்கு தொடர்பான பொது அறிவு. சரியா? அப்ப உள்நாட்டு மற்றும் உலகளாவிய போட்டி பரீட்சை, உலகளாவிய போக்கு. சரியா? லோக்கல் அண்ட் குளோபல் ட்ரெண்ட் அப்படிதான் வந்திருக்குது. சரியா? ஸோ இதுல நாங்க வந்து ஸோ கட்டாயமாக எங்களோட கரண்ட் அஃபேர்ஸை நாங்கள் அப்டேட் பண்ணி கொண்டு போகணும். சமகால நடப்பு நிகழ்வுகளை பற்றி கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அதுலேயும் குறிப்பாக உலகளாவிய போக்கு, குளோபல் ட்ரெண்ட்ஸ், சரியா, வேர்ல்டு அஃபேர்ஸ்ன்னு சொல்லுவோம். அதே மாதிரி உள்நாட்டு நடக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள். ஸோ இது எல்லா விஷயத்தையும் நாங்கள் கட்டாயமாக பார்க்கணும். சரியா? இப்போ உங்களுக்கு எக்ஸாமுக்கு உண்மையில் எக்ஸாமை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ஒரு ஒரு நீண்ட காலம் ஒன்று இல்லை. நீங்கள் ப்ரிப்பேர் ஆகி படி படிச்சு கொள்ற அளவுக்கு ஒரு நீண்ட காலம் இல்லை. உண்மையில் இருக்கிறது ஒரு குறுகிய காலம். சரியா? ஒரு ஒன்றரை மாசம் காலப்பகுதி தான் இருக்குது. எப்படியும் உங்களுக்கு ஜனவரி சுவராக எக்ஸாம் நடக்கும். கட்டாயமாக சுவராக உங்களுக்கு ஜனவரி எக்ஸாம் நடந்தே ஆகும். இப்போ நீங்க பாக்குறீங்க முதல் மாதிரி இல்லை, போட்டி பரீட்சைகள் கோல் பண்ணப்பட்டு உடனேயே சென்ன சென்ன அந்த மாசத்துக்கு சென்ன அந்த டேட்டுக்கே நடக்குது. சரியா? ஸோ அதால நீங்க யாரும் வெயிட் பண்ணி கொண்டு இருக்க வேணாம். எக்ஸாம் லேட் ஆகும் சரி யாருமே அந்த ஒரு ஐடியாவோட இருக்க வேணாம். நீங்க படிக்கிற நீங்க தொடர்ந்து படிச்சு கொண்டு போங்க. ஏன்னா காம்படிஷன் வந்து வெரி டஃப்பாக இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக இப்போ நீங்கள் சிங்கள மீடியம் ஸ்டூடெண்ட்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னா, சிங்கள மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதுக்கு மிச்சமே ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்க வந்து நீண்ட கால ஒரு எஃபர்ட்டோட ஒர்க் பண்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட ஒரு ரிசல்ட்டும் இருக்குது, நல்ல ரிசல்ட்டும் அடைஞ்சு கொள்றாங்க, நல்ல அச்சீவ்மெண்ட்ஸும் அடைஞ்சு கொள்றாங்க. ஆனால் நாங்கள் வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு பொடுபோக்கு தனத்தால் இருக்கிறதால படிக்கிற வீதம் குறவு, அதே மாதிரி கிளாஸஸ் ஃபாலோ பண்ணுறதும் குறவு, ஐடியாஸும் பெருசாக கைடன்ஸும் இல்லாத ஒரு பிரச்சனையால தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உண்மையிலே கூடுதலாக தட்டிப்பட்டு போறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ அப்படி இல்லாமல் நாங்கள் என்ன செய்யணும், தொடர்ந்து நாங்கள் படிச்சு கொண்டு வந்தோம்னு சொன்னால் எங்களாலையும் கட்டாயமாக இந்த எக்ஸாமில் ஈஸியாக பாஸ் பண்ணலாம். அது இல்லாமல் சும்மா நாங்கள் நொண்டி சாட்டு சொல்லக்கூடாது, சிங்கள மீடியம் மட்டும் தான் எடுப்படுறாங்க, தமிழ் மீடியம் தட்டுறாங்கன்னு சொல்லி யாரும் அப்படி செய்யற இல்லை. நாங்கள் எந்த அளவு எஃபர்ட் போட்டு படிக்கமோ அப்படிதான் எங்களுக்கு ரிசல்ட் வர போகுது. நாங்கள் உண்மையிலேயே சிங்கள மீடியம் ஸ்டூடெண்ட்ஸோட ஒப்பிட்டு பார்க்குற நேரம் எங்களோட எஃபர்ட் உண்மையிலேயே போதாது. அவங்கள பொறுத்த மட்டும் அவங்க நல்லா இதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி இறங்கி படிப்பாங்க. ஆனால் நாங்கள் அப்படி செய்யற இல்லை. ஸோ அப்படி இருக்கக்கூடாது. நாங்கள் கட்டாயமாக நாங்களும் ஒரு நல்ல எஃபர்ட் போட்டு படித்தால்தான் இந்த ஒரு கௌரவமான ஒரு தொழில் இதில் நாங்களும் இணைஞ்சு கொள்ளலாம். ஓகே, ஸோ அந்த வகையில் பாருங்க, இந்த ஜிகே வந்து உங்களுக்கு இந்த முறை உள்நாட்டு மற்றும் உலகளாவிய போக்கு தொடர்பான பொது அறிவு ஒன்று பேர்ல தான் நடக்க இருக்குது. நூறு மார்க்ஸ் கூடிய பேப்பர். அதுலேயும் ஹைலைட்டான மிக முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த பாஸ் மார்க்ஸ் நாற்பது இருக்கணும். இது நிறைய பேருக்கு நடக்கிற பிரச்சனை. இங்கே தான் ஒரு இஷ்யூ ஒன்று வார எப்படின்னு சொன்னா, அவங்க இப்போ ஆல்மோஸ்ட் சொல்லுவோமே ஆல்மோஸ்ட் கட் ஆஃப் தாண்டி இருப்பாங்க. சரியா? கட் ஆஃப் வந்து ஒரு நூத்தி இருபதுன்னு சொன்னா அவங்க நூத்தி முப்பது நூத்தி நாற்பது எடுப்பாங்க. ஆனா என்ன நடந்திருக்குன்னு சொன்னா ஏதோ ஒரு சப்ஜெக்ட்ல வந்து அந்த பாஸ் மார்க்ஸை விட குறைஞ்ச மார்க்ஸ் எடுத்திருப்பாங்க. உதாரணமா இப்ப சொல்லுவோமே, இந்த மூணு பாடமும் இருக்குது, முந்நூறு மார்க்ஸ் கூடிய பேப்பர், முந்நூறு மார்க்ஸ் கூடிய பேப்பர்ல கட் ஆஃப் நூத்தி ஐம்பதுன்னு வச்சுக்கொள்வோம். கட் ஆஃப் வந்து நூத்தி ஐம்பது. ஆனா அவங்க நூத்தி அறுபது எடுத்திருப்பாங்க. ஆனா ஏதோ ஒரு சப்ஜெக்ட்ல வந்து நாற்பது குறைஞ்சிருப்பாங்க. அப்படி நாற்பது குறைஞ்ச என்ன நடக்கும்? நாங்க கட் ஆஃபுக்கு மேல எடுத்தாலும் நாங்க பாஸ் இல்லை. சரியா? ஸோ அப்ப நாற்பது தானே எடுக்கலாம் தானேன்னு சொல்லி இருக்கக்கூடாது. மூணு பாடத்துக்கும் சமனான முக்கியம் கொடுத்து சமமான முக்கியம் கொடுத்து நான் முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் படிக்கணும். சரியா? சேம் எஃபர்ட் போட்டு சமமான ஒரு முக்கியத்துவம் கொடுத்து படித்தால்தான் எங்களுக்கு இந்த எக்ஸாம்ல பாஸ் ஆகலாம். அந்த வகையில் இங்க பாருங்க, இது ஒன்னரை அவர் கூடிய பேப்பர். சரியா? இந்த உள்நாட்டு மற்றும் உலகளாவிய போக்கு தொடர்பான பொது அறிவு வந்து ஒன்னரை அவர் கூடிய பேப்பர். இதுக்கு முதல் நடந்த பேப்பர் உங்களுக்கு தெரியும் என்ன? லாஸ்ட் இயர் Exam செஞ்சாக்கள் இருப்பீங்க.
One hour.
எஸ், ஒன் ஹவர் பேப்பர். அதாவது இதுக்கு முதல் நடந்த எக்ஸாம் உங்களுக்கு தெரியும் என்ன? ஜிகேயும் ஐக்யூவும் சேர்ந்து ஒரு பேப்பராக வந்துச்சு. ஆனா இந்த பேப்பர் வந்து செப்பரேட்டாக ஒன்னரை ஹவர் பேப்பர். சரியா? ஒன்னரை ஹவர் பேப்பர். அந்த ஸ்க்ரீன்ல கொஞ்சம் எழுதாம இருக்க, சின்ன பிள்ளையிலேயே எல்லாரும் பெரிய பெரிய வளர்ந்தாக்கள் தானே. ஸோ அந்த ஸ்க்ரீன் எழுத வேணாம். ஓகே, அதே மாதிரி ஒன்னரை ஹவர் பேப்பர் தானே. இப்போ ஒன்னரை ஹவர் பேப்பர்ன்றக்குள்ள எங்களுக்கு இந்த முறை எப்படி பேப்பர் மெத்தட் வரப்போகுதுன்னு சொல்லி எங்கேயும் செல்ல இல்லை. சரியா? சில கிளாஸஸ்ல வந்து பிழையாக கைட் பண்றாங்க. ஆனா எப்படி இந்த பேப்பர் அமைய போகுதுன்னு யாருக்கும் தெரியாது.
இப்போ நாங்கள் என்ன செய்யணும்டா, இப்போ இந்த பேப்பர் எடுக்க போறது வந்து எக்ஸாம் டிபார்ட்மெண்ட். அப்போ எக்ஸாம் டிபார்ட்மெண்ட் பேப்பர் எடுக்குதுன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ நீங்கள் போட்டி பரீட்சையில் எழுதக்கூடிய ஆட்களாக இருந்தாண்டா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எக்ஸாம் டிபார்ட்மெண்ட் ஒரு பேப்பரை எப்படி செட் பண்ணுவாங்கன்னு சொல்லி. ஸோ அதை வச்சு எங்களுக்கு எசியூம் பண்ணலாம், இப்படி சம்டைம் இப்படி வரலாம்னு சொல்லி. ஸோ நாங்கள் அது எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி ரெடி ஆகி கொண்டு போகணும். சரியா? ஸோ இப்போ ஒன்னரை ஹவர் பேப்பர்னு சொன்னா இது முழுக்க முழுக்க எம்சிக்யூவை கொண்டதாக இருக்குமான்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்குது. அதே மாதிரி சம்டைம் எம்சிக்யூவோட சேர்த்து ஷார்ட் ஆன்சரை கொண்டு கொண்ட ஒரு பேப்பராக இருக்குமான்னு சொல்லி பார்க்குறேன், பா ஒரு டவுட் ஒன்று இருக்குது. சரியா? அதே மாதிரி இது சம்டைம் வேற ஏதாவது கட்டுரை அமைப்புகள், ஸ்ட்ரக்சர் அமைப்புகளை கொண்ட ஒரு வினாக்கள் கொண்டிருக்குமான்னு சொல்லி ஒரு டவுட்டும் இருக்குது. நாங்கள் அது எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி தான் படிக்க போறோம். நாங்கள் இப்போ முழுக்க முழுக்க ஒரு அமைப்புல மட்டும் ப படிக்க போறோம் இல்லை. சரியா? முழுக்க முழுக்க எங்களுக்கு இந்த பேப்பர் ஏரியாஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. மேல பாருங்க, இப்ப உள்நாட்டு மற்றும் உலகளாவிய போக்கு தொடர்பான பொது வரைவுன்னு சொல்லி இந்த கெசட்ல தெளிவாக இந்த பாத்தீங்கன்னா இந்த வினாத்தாள் வந்து நாட்டின் வரலாறு, சரியா? நாட்டின் வரலாறு, புவியியல் என்றா கட்டாயமாக ஒரு கிராம அலுவலர்னு சொன்னா அவருக்கு நாட்டு வரலாறு தெரிஞ்சிருக்கணும். சரியா? நாட்டு வரலாறு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அதே அதே மாதிரி புவியியல் தொடர்பான அறிவு, புவியியல் தொடர்பான அறிவு கட்டாயம் இருக்கணும். கிராம அலுவலர் பிரிவுகள், அதே மாதிரி மாகாணம், மாவட்டம் தொடர்பான அறிவுகள், அதே மாதிரி சமூக மற்றும் பொருளாதார ரீதியான முக்கிய தகவல்கள். சரியா? அதோடு சேர்த்து உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நடப்பு விவகாரங்கள் பற்றி பரீட்சிக்கப்படுவர். ஸோ இதான உங்களுக்கு ஏரியான்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. என்ன ஒன்று வரலாறு வரும், புவியியல் வரும், அதே மாதிரி social and economical, right, social and economical factors. So இப்படியான விஷயங்கள். அதே போல உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கரண்ட் அஃபேர்ஸ். சரியா? Local and global current affairs. So இதான் உங்களுக்கு ஏரியான்னு தந்திருக்கிறாங்க. உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு ஜிகே நாங்க பார்த்தோம்னு சொன்னா, இதை இந்த ஜிகே என்ற வந்து நான் எல்லாருக்குமே கிளாஸ் வர எல்லாருக்குமே சொல்ற விஷயம் தான் வந்து ஜிகே வந்து ஒரு கடல் மாதிரி, ஒரு ஜிகே வந்து ஒரு ஓஷன். சரியா? ஜிகே வந்து ஒரு ஓஷன். எங்களுக்கு ஷுவர் பண்ணலாம், எங்களுக்கு ஷுவர் பண்ணி செல்லலாம், இதுதான் வரும், இதுதான் இதெல்லாம் வராதுன்னு சொல்லி. அப்படி அல்ல. ஏன்னா ஜிகே ஒரு பரந்துபட்ட ஏரியா, எதை விடுறது எதை படிக்கணும்னு சொல்லி நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் ஆகிக்கும். ஸோ ஒரு பரந்துபட்ட ஏரியாவுல இருந்து ஒரு எக்ஸாமுக்கு உங்களை டெஸ்ட் பண்ணணும்னு சொன்னா உண்மையிலேயே அது ஒரு பெரிய ஒரு டாஸ்க் தான். நீங்களும் ஒரு ஜிகே படிச்சு போய் எக்ஸாம் எழுதுறது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய டாஸ்க் தான். ஏன்னா பரந்துபட்ட ஏரியா, எங்களுக்கும் தெரியாது எதை படிக்கணும் எதை விடணும்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்கு. ஸோ நாங்கள் என்ன செய்யலாம்னா, நாங்கள் எந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்களை மட்டும் தேடி படிச்சு கொண்டோம்னு சொன்னா ஒரு அளவு இந்த எக்ஸாம்ல எங்களுக்கு நல்ல மார்க்ஸ் எடுக்கலாம். ரைட். ஸோ நான் உங்களுக்கு பேப்பர் ஸ்ட்ரக்சர் சம்மந்தமாக சொன்னேன். ஒன்று வந்து மேக்ஸ் ஒன்னரை ஹவர் பேப்பர் தானே. இந்த பேப்பர் வந்து one and half an hour paper. பொதுவாக எக்ஸாம் டிபார்ட்மெண்டால நடக்க நடாத்தப்படக்கூடிய ஜிகே பேப்பர்ஸ் வந்து ஜென்ரல் நாலேஜ் பேப்பர்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொன்னா ஒன் ஹவர் பேப்பராக தான் இருக்குது. இது வரைக்கும் நடந்த எல்லா எக்ஸாம்லையும், அதாவது ஏ லெவல் குவாலிஃபிகேஷனை வச்சு நடக்கக்கூடிய இது. உண்மையிலேயே வந்து இப்போ நீங்க ஏ லெவல் குவாலிஃபிகேஷனை வச்சு நடாத்தப்படக்கூடிய ஒரு எக்ஸாம் என்றபடியால உங்களுக்கு ஒரு டிகிரி லெவல்ல எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் எதிர்பார்ப்பாங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க அவங்களும். ஸோ நீங்க யாரும் வந்து டிகிரி லெவலுக்கு எஸ்எல்ஏஎஸ் படிக்கிறார்கள், எஸ்எல்இஎஸ் படிக்கிறார்கள், அந்த லெவலுக்கு எஸ்எல்எஃப்எஸ் ஃபாரின் சர்வீஸ் படிக்கிறார்கள், பிளானிங் சர்வீஸ் படிக்கிறார்கள், அந்த லெவலுக்கு நீங்க இறங்கி போய் படிக்க தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு நீங்க இந்த எக்ஸாம் வந்து ஏ லெவலை பேஸ் பண்ணி கோல் பண்ணப்படக்கூடிய ஒரு எக்ஸாம். சரியா? ஏ லெவலை பேஸ் பண்ணி ஒரு ஏ லெவல் குவாலிஃபிகேஷனை வச்சு நடைபெறக்கூடிய ஒரு எக்ஸாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் படிக்கணும். பொதுவாக எக்ஸாம் டிபார்ட்மெண்ட்ல ஏ லெவலை பேஸ் பண்ணி ஏ லெவல் குவாலிஃபிகேஷனோட கால் பண்ணக்கூடிய எக்ஸாம்ஸ் வந்து ஜிகே வந்து ஒன் ஹவர் தான் நடக்குது. சரியா? One hour one hour paper தான் நடக்கும். ஆனா இது வந்து one and half an hour தந்திருக்கிறாங்க. So one hour பேப்பர்ல பொதுவாக ஐம்பது கொஷின்ஸ் வார. வழமையாக ஒன் ஹவர் பேப்பர்னு சொன்னா ஜிகேல ஐம்பது கொஷின்ஸ் வரும். ஆனா இது வந்து என்ன, ரைட், ஒன் ஹவர் பேப்பர்னு சொன்னா பழமையாக ஐம்பது கொஷின்ஸ் வார. ஆனா இது வந்து ஒன் அண்ட் ஹாஃப் அன் ஹவர்னு போட்டி இருக்கிறாங்க. சரியா? ஒன் அண்ட் ஹாஃப் அன் ஹவர்னு போட்டி இருக்கிறாங்க. ஸோ எங்களுக்கு நாங்க பார்க்கலாம் என்ன, sometime maximum one and half என்றபடியால ஐம்பதுலேருந்து அறுபது கொஷின்ஸ் உங்களுக்கு கேட்கலாம். சரியா? இது ஒரு சாய்ஸா எங்களுக்கு வச்சுக்கொள்ளலாம், ஐம்பதுலேருந்து அறுபது கொஷின்ஸ். சரியா? அப்படி இல்லைண்டா மேக்சிமம் அறுபதுல இருந்து எழுபது question, sixty to seventy questions, அறுபதுல இருந்து எழுபது கொஷின்ஸ் எங்களுக்கு எதிர்பார்க்கலாம். அதை தாண்டி போறதுக்கான சான்சஸ் இல்லை. சரியா? ஏண்டா பொதுவாக எக்ஸாம் டிபார்ட்மெண்ட் வந்து ஐம்பது கொஷின்ஸ் வந்து ஒன் ஹவருக்கு தான் செட் பண்ணுவாங்க. ஸோ இது ஒன் அண்ட் ஹாஃப் என்றபடியால எங்களுக்கு சம்டைம் ஐம்பது டு அறுபது எதிர்பார்க்கலாம், அல்லது அறுபது டு எழுபது எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனுக்குள்ள எங்களுக்கு எதிர்பார்க்கலாம். அதை தாண்டி அங்கால உங்களுக்கு அதை தாண்டி உங்களுக்கு அதுக்கு மிச்சமாக டெஸ்ட் பண்ணக்கூடிய சான்சஸ் குறைவு. ஸோ நாங்கள் எங்களோட பேப்பர் எல்லாமே வந்து அறுபது கொஷின்ஸ் உள்ள பேப்பரும் பார்ப்போம். அதே மாதிரி அறுபது டு எழுபது எழுபது உள்ள கொஷின்ஸ் பேப்பரும் பார்ப்போம். சரியா? எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி தான் நாங்கள் ப்ரிப்பேர் ஆகி கொண்டு போகணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த பேப்பர் வந்து ஒன்று முழுக்க முழுக்க எம்சிக்யூவாக இருக்கலாம். சரியா? முழுக்க முழுக்க எம்சிக்யூவாக இருக்கலாம். அப்படி இல்லைண்டா அது ஒரு அது ஒரு ஆப்ஷன். சரியா? அது ஒரு ஆப்ஷன், முழுக்க முழுக்க எம்சிக்யூவாக இருக்கலாம், அது ஒரு ஆப்ஷன். அப்படி இல்லைன்னு சொன்னா எம்சிக்யூ பிளஸ் ஷார்ட் ஆன்சர். சரியா? எம்சிக்யூ ஒரு முப்பது கேள்வி, ஷார்ட் ஆன்சர் எழுதக்கூடிய ஒரு முப்பது கேள்வி. ஷார்ட் ஆன்சர் சொல்லக்கூடிய எங்களுக்கு ஒரு ஒன் வேர்ட் ஆன்சர் அல்லது ஒரு ஒன் லைன்ல எழுதக்கூடிய ஆன்சர், டூ லைன்ல எழுதக்கூடிய ஆன்சர் மாதிரி ஷார்ட் ஆன்சர் எழுதக்கூடிய ஒரு பேட்டர்ன்ல வரலாம். ஸோ இப்படித்தான் எங்களோட பேப்பர் இருக்கும்னு எங்களுக்கு எஸ்யூம் பண்ணலாம். சரியா? சுவர் பண்ணி சொல்லலாம், யாருக்கும் சுவர் பண்ணி சொல்லலாம். சில கிளாஸ் சில இடங்கள்ல கிளாஸஸ்ல வந்து தவறாக கைட் பண்றாங்க. அப்படி யாரும் நம்பிக்கொண்டு போக வேணாம். ஏன்னா அந்த பேப்பருக்கு யாருக்கும் தெரியாது எப்படி வரும்னு சொல்லி. நாங்க வந்து எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர் ஆகி ஒரு ஒரு நல்ல லெவலில் போனா தான் எங்களுக்கு எதையும் ஃபேஸ் பண்ணக்கூடியதா இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு இதான் சொல்லுவேன், ஒன்று வந்து மேக்சிமம் ஐம்பது டு அறுபது கொஷின்ஸ் எங்களுக்கு எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைன்றால் அறுபது டு எழுபது கொஷின், இந்த ரெண்டு ஆப்ஷன்ல ஏதாவது ஒன்று வர சான்ஸ் இருக்குது. அப்படி அதே மாதிரி இந்த பேப்பரை ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்க போகுதுன்னு சொன்னா, நாங்கள் மேலே கொஷன்ஸை பார்த்தோம், எத்தனை கொஷன்ஸ் கீழே வந்து ஒன்று வந்து இது வந்து எம்சிக்யூ, எல்லாமே எம்சிக்யூவாக வரலாம்.
சரியா? எல்லாமே எம்சிக்யூவாக வரலாம். எம்சிக்யூண்டா உங்களுக்கு நாலு ஆப்ஷன், நாலு ஆன்சர் தந்திருப்பாங்க. நீங்க ஏதாவது ஆன்சரை செலக்ட் பண்றது உங்களோட வேலை. அதோட அது ஒரு அது ஒரு ஆப்ஷன். அப்படி இல்லையா ரெண்டாவது ஆப்ஷன் இருக்குது. இந்த பேப்பர் வந்து மிக்ஸ் ஆகி வரும். எப்படி? எம்சிக்யூவோட சேர்ந்து ஷோர்ட் ஆன்சரும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும். சரியா? அப்ப எம்சிக்யூ பிளஸ் ஷோர்ட் ஆன்சர் இப்படியான ஒரு அமைப்புல இந்த பேப்பர் வரலாம். சரியா? ஸோ இப்படித்தான் எங்களோட பேப்பர் இருக்க போகுது. எங்களுக்கு கெஸ் பண்ணலாம். சரியா? கெஸ் பண்ணலாம். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உண்மையிலே ஒரு ஷார்ட் பீரியட் தான் இருக்குது. Very very short period, one and half month அவங்களுக்கு இருக்குது. ஒன்னரை மாசம் தான் எங்களுக்கு இருக்குது. எப்படியும் உங்களுக்கு ஜனவரி ஷுவராக எக்ஸாம் நடக்க போகுது. Exam will mean January. So நீங்க கட்டாயம் இப்பயிலேருந்து படித்தால்தான் உங்களால ஷுவர் பண்ணி இந்த எக்ஸாமை பாஸ் பண்ணக்கூடியதா இருக்கும். சரியா? ஓகே. அதே மாதிரி gs தொழிலை பத்தி உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை, ஏன்னா எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் ஜிஎஸோட gs தொழில் சம்பந்தமா எல்லாருக்கும் ஒரு அறிவு ஒன்று இருக்கு. நாங்கள் எல்லாரும் இப்போ ஊர்ல எங்களோட gs சந்திக்கிறன்றபடியால, gs மாதிரி தெரியும் என்றபடியால அவங்களோட அந்த நேச்சர் ஆஃப் ஒர்க், அவங்களோட ஒர்க்கோட தன்மை, அவங்களோட வேலையோட தன்மை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். உண்மையிலேயே ஒரு ஹெவி ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு பரந்துபட்ட ஒரு பொறுப்புள்ள ஒரு தொழில் தான் இந்த gs என்ற தொழில், கிராம நிலதாரின்னு சொல்லக்கூடிய தொழில். அதே மாதிரி நீங்க என்ன செய்யணும், கட்டாயமா வந்து கிளாஸ்ல சொல்லித்தர விஷயங்களை மட்டும் படிக்கக்கூடாது. நான் எங்களுடைய கிளாஸ்ல வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மட்டும் பார்க்க போறது இல்லை. கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட சேர்த்து ரிலேட்டடா நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். நீங்க என்ன செய்யணும்னா கட்டாயமாக ஒரு நோட் புக் ஒன்று எடுத்து நாங்க ஒவ்வொரு கொஸ்டின்ஸோட எக்ஸ்ட்ராவாக சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நோட் எடுத்து வச்சுக்கொண்டது நோட் எடுத்து வச்சுக்கொண்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கடைசியா படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ நான் கிளாஸ்ல சொல்லித்தரக்கூடிய எக்ஸ்ட்ரா விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க நோட் பண்ணணும். சரியா? நோட் பண்ணி எடுத்துக்கொண்டா தான் உங்களுக்கும் படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நாங்கள் இப்போ பேப்பரை ஸ்ட்ரக்சர் பார்த்தோம். வேற அதே மாதிரி இந்த பேப்பரை ஸ்ட்ரக்சர் சேஞ்ச் ஆகிருக்குது. யாரும் லாஸ்ட் இயர் நடந்த மாதிரி வரும் சொல்லி நம்பிக்கொண்டு போக வேணாம். இந்த முறை சேஞ்ச் ஆகிருக்குது. ஒரு குறுகிய காலப்பகுதி தான் உங்களுக்கு இருக்குது. கம்படிஷன் வந்து வெரி வெரி டஃப்பாக இருக்க போகுது. ஏன்னா எல்லாருமே இந்த காலத்துல அவேர்னஸ் இருக்கு, எல்லாருக்குமே அவேர்னஸ் இருக்கு, எல்லாருமே படிக்கிறோம், எல்லாருமே சோசியல் மீடியாஸ் யூஸ் பண்றோம். அதனால எல்லாருக்குமே வந்து ஒரு நாலேஜ் ஒன்று இருக்குது, அவேர்னஸ் இருக்குது. இது முந்தைய மாதிரி இல்லை, கடந்த காலங்கள் மாதிரி இல்லை, எல்லாருமே படிப்பாங்க. ஸோ கம்படிஷன் வந்து வெரி டஃப்பாக இருக்க போகுது. ஸோ நீ நம்ம வந்து என்ன செய்யணும், நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படித்தால்தான் இந்த ரேஸ்ல எங்களுக்கு வின் பண்ணலாம். சரியா? அதே மாதிரி இந்த gs வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு கௌரவமான தொழில். ஒரு இதை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஜனாதிபதியிலேருந்து பார்த்த அந்த புரோட்டோகால், நிர்வாக ரீதியாக அந்த புரோட்டோகாலை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஜனாதிபதி ஜிஎஸ்ல தொடங்கி ஜனாதிபதியில போய்த்து முடியும். ஜிஎஸ்ல தொடங்கி gs, அதுக்கு பிறகு கிராம நிலதாரி, அதுக்கு பிறகு பிரதேச செயலாளர், மாவட்ட செயலாளர் அப்படின்னு போய்த்து ஜனாதிபதியில போய்த்து முடியக்கூடிய ஒரு பதவி தான் இந்த gs. ஸோ இது வந்து உண்மையிலேயே ஒரு கௌரவமான தொழில். ஒரு ஒரு ஏரியால ஒரு குட்டி ஜனாதிபதி மாதிரி, ஒரு சிறிய ஒரு ஜனாதிபதி, குட்டி ஜனாதிபதி மாதிரியான ஒரு பதவி தான் இந்த gs சொல்லக்கூடிய ஒரு பதவி. அதே மாதிரி நல்ல ஒரு கௌரவமான தொழில். ஸோ இதை பத்தி நான் உங்களுக்கு இந்த வேர்க் வேர்க்கை பத்தி உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஓகே, அதே மாதிரி நான் உங்களுக்கு ஏரியாவை சொன்னேன். ஏரியான்னு சொல்லக்குள்ள நீங்கள் கட்டாயமாக நாட்டு வரலாறு சம்பந்தமாக கட்டாயம் பார்க்கணும். ஸோ நீங்கள் என்ன செய்யணும், உங்களுக்கு ஏழுமாக இருந்தால் கட்டாயமாக grade ten and eleven O level வரை வரைக்குமான அந்த வரலாறு புத்தகங்களை எடுத்து ஏழு மாணாக்கள் வாசிச்சு பாருங்க. ஏன்னா வரலாறு சம்பந்தமான நிறைய விஷயங்கள் வரலாம். அது வரலாறுன்னு சொல்லக்குள்ள உங்களுக்கு தெரியும், இலங்கை மன்னராட்சி வரலாறு, அதே மாதிரி கொலோனியல் ஹிஸ்டரி, காலனித்துவ வரலாறு, அது உங்களுக்கு தெரியும் போர்த்துகேயர் வரலாறு, போர்த்துகேயர் கைப்பற்றிய காலம், அதே மாதிரி ஒல்லாந்தர் பிரித்தானியர் காலம், அதுக்கு பிறகு வந்த இலங்கையர் அரசியல் காலம், அதே மாதிரி அரசியல் அமைப்பு சீர்திருத்தங்கள், இலங்கையர் அரசியல் அமைப்பு வரலாறுகள், இது சம்பந்தமாக கட்டாயம் ஒரு நாலேஜ் ஒன்று இருக்கணும் எங்களுக்கு. அதே மாதிரி புவியியல் சம்பந்தமான விஷயம், புவியியல் சொல்லக்குள்ள இலங்கையில நில அமைப்பு, மாகாணம், மாவட்டம், பிரதேச செயலாளர் பிரிவுகள், கிராம அலுவலர்கள் பிரிவுகள், இது சம்பந்தமான கட்டாயமான அறிவு ஒன்று இருக்கணும். அதே மாதிரி சோசியல் சம்பந்தமான விஷயங்கள், பொருளாதாரம், எக்கனாமி எக்கனாமி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே கட்டாயம் பார்க்கணும். அதோட சேர்த்து டே டு டே அப்டேட் ஆகி கொண்டு நாங்கள் போகணும். கரண்ட் அஃபேர்ஸ், அதே போல வேர்ல்டு அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் டே டு டே அப்டேட் பண்ணி கொண்டு போகணும். இந்த காலத்துல நாங்கள் கட்டாயம் பேப்பர் தான் வாசிக்கணும் இல்லை. இப்போ முந்தைய ஒரு காலம் இருந்துச்சு, கட்டாயம் பேப்பர் வாசிச்சா தான் எங்களுக்கு நோட்ஸ் எடுக்கலாம், படிக்கலாம் சொல்லி இருந்துச்சு. ஆனால் அந்த காலத்துல எல்லாருக்குமே வந்து நிறைய வாட்ஸ்அப் குரூப்லையும் அதில் இதுலேயும் நாங்கள் நிறைய விஷயங்கள் ஷேர் ஆகுது. ஸோ அது அதில் எங்களுக்கு தேவையான விஷயங்கள் நாங்கள் குறிப்பிடுத்து படிச்சு கொண்டால் எங்களுக்கு தாராளமாக போதும். சரியா? எங்களுக்கு தாராளமாக போதும். ஓகே, ஸோ உங்களுக்கு ஏதாவது பேப்பர்ல சம்பந்தமான ஏதாவது டவுட் இருக்கா? பேப்பர் விஷயங்கள் சம்பந்தமாக ஏதாவது டவுட் இருக்குதா? நாங்கள் பேப்பர் எங்களோட இந்த கிளாஸ் உடைய பேப்பரை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நாங்கள் எவ்வளோ நேரம் டிஸ்கஸ் பண்ண விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னு சொன்னா நீங்க கேட்கலாம்.
சார், சிறு குறிப்புகள் அப்படி எழுத வராதா? எல்லாமே எம்சிக்யூ தந்துட்டு ஏதாவது ஒன்றுல சிறு குறிப்பு எழுதுங்க அப்படின்னு எதுவும் அப்படி வராது?
எஸ், நீங்க பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு எஸ் உங்களுக்கு நான் சொன்னேன் வந்து ஒன்று வந்து எல்லாமே எம்சிக்யூவாக வரக்கூடிய சான்ஸ் ஒன்று இருக்குது. சரியா? எல்லாமே வந்து எம்சிக்யூவாக வரதுக்கான ஒரு சான்ஸ் ஒன்று இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு வந்து சிறுகுறிப்பு ஷோர்ட் ஆன்சர் பிளஸ், சரியா, எம்சிக்யூவோட சேர்த்து ஷோர்ட் ஆன்சர் எழுதக்கூடிய அமைப்புலையும் வரலாம். ஷோர்ட் ஆன்சர்ஸ்னா நீங்க ஒரு ஒன் வேர்ட் ஆன்சர் அல்லது டூ வேர்ட் ஆன்சர், ரெண்டு லைன் தான் உங்களுக்கு மேக்ஸிமம் எழுத வேண்டி வரும், அதுக்கு மிச்சம் எழுத வேண்டி வராது. ஸோ நாங்கள் எதுக்கும் தயாராகி கொண்டு போகணும். எங்களோட பேப்பர் ஸ்ட்ரக்சரை நான் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி தான் கொண்டு போவேன். ஒன்று வந்து எம்சிக்யூ நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம், அதோட சேர்த்து ஷோர்ட் ஆன்சர் சிறு குறிப்பில் செல்லக்கூடிய விஷயங்கள் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். எதுக்கு நாங்கள் ரெடி ஆகி கொண்டு போகணும். சரியா? வேற ஏதாவது doubt anyone?
Excuse me sir.
Yes,
Excuse me sir. January ஸ்டார்ட்ல ஜனவரி ஸ்டார்ட்ல ஷூரா நடக்குமா சார் எக்ஸாம்?
okay. So ஜனவரி உங்களுக்கு ஷுவர், ஜனவரி மந்த் உங்களுக்கு ஷுவராக எக்ஸாம் நடக்கணும். ஜனவரி உங்களுக்கு ஷுவராக நடக்கும். நீங்க கட்டாயம் படிங்க. யாரும் வந்து எக்ஸாம் லேட் ஆகும் சொல்லி நம்பிக்கொண்டு இருக்க வேணாம். இப்போ எல்லாமே கால் பண்ண நடக்கு, கால் பண்ணி அந்த இதுலேயும் நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டார் எக்ஸாம் கால் பண்ணினாங்க, இந்த டிசம்பர் எக்ஸாம் ஷெடியூல் பண்ணிட்டாங்க. ஸோ அதே மாதிரி எல்லா எக்ஸாமும் குயிக்காக ஷெடியூல் பண்ணி குயிக்காக அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். ஸோ அதில் யாரும் நீங்கள் காலங்களை வீணடிக்காமல் படிங்க. ரைட். ஸோ நாங்கள் இந்த பேப்பருக்கு நாங்கள் போவோம். உங்க எல்லாருக்கும் பேப்பர் ஷேர் பண்ணப்பட்டிருக்கும். எங்களோட பேப்பர் சம்பந்தமான ஒரு அறிவு ஸ்ட்ரக்சரோட நாங்கள் ஸ்ட்ரக்சர் சம்பந்தமான நாலேஜோட நாங்கள் இந்த இந்த பேப்பருக்கு போவோம். ஓகே, ரைட். ஸோ எங்களோட பேப்பர் எப்படி அமைய போகுதுன்னா உள்நாட்டு உலக நடப்புகள் தொடர்பான பொது அறிவுன்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ரைட், ஓகே. ஸோ முதலாவது கேள்வி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஒரு ஆள் வாசிங்க பார்ப்போம், வாலண்டியரா வந்து.
இலங்கையில் கிராம உத்தியோகத்தர் பதவியின் ஆரம்பமானது எம்மன்னனின் காலத்திலிருந்து தோற்றம் பெற்றது?
எஸ், ஸோ நான் சொன்னேன் அந்த வரலாறு சம்பந்தமான அறிவு கட்டாயம் இருக்கணும்னு சொல்லி. ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கிராம உத்தியோகத்தர் பதவியில ஆரம்பம் தோற்றம் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதுதானே எங்களோட கேள்வி. ஸோ எந்த மன்னன் காலத்துல முதலாவது ஸ்டார்ட் ஆகின? Anyone answer?
Pandukabhayan.
Panduka
பண்டுகா
காஃபேன்.
பதவியை ஏற்படுத்தினான்.
Yes, very good, Pandukabhaya. So முதலாவது இந்த கிராம உத்தியோகத்தோட ஸ்டார்ட் எங்க ஸ்டார்ட் ஆகினு சொன்னா பண்டுகாபயன். அதுலயும் பண்டுகாபயன் ஆட்சி காலம் சொல்ற வந்து கிறிஸ்துவுக்கு முன் முன்னூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு. சரியா? ஸோ ஆன்சர் வந்து முதலாவது ஆன்சர் பண்டுகாபயன். ஸோ பண்டுகாபயன் என்ற காலத்துல தான் இந்த கிராம உத்தியோகத்தர் பதவிக்கான ஆரம்பம் ஸ்டார்ட் ஆகும். சரியா? ஆரம்பம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ பண்டுகாபயன் காலம் சொன்ன ஒன்று சம்டைம் உங்களுக்கு அந்த காலத்தை நீங்க கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். ரைட் ரைட் பண்டுகாபயன் ஆட்சி கால பயன் சொல்லுது வந்து கிறிஸ்துக்கு முன், ரைட், கிறிஸ்துக்கு முன் முன்னூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதி. ரைட், முன்னூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு காலம் தான் பண்டுகாபயன் ஆட்சி கால பகுதியில தான் வந்து என்ன செஞ்ச இந்த கிராம உத்தியோகத்தோட தோற்றம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ பண்டுகாபயன் தான் உங்களுக்கு தெரியும் என்ன, பண்டுகாபயன் ஸ்தாபித்த ராச்சியம் என்ன ராச்சியம்?
அனுராதபுர ராச்சியம்.
பண்டுகா, it's very good, Anuradhapura ராச்சியம். So Anuradhapura ராச்சியத்துல தான் வந்து பண்டுகாபயன் இந்த பதவியை அறிமுகப்படுத்துறார். ரைட், அனுராதபுர ராச்சியம். ஸோ அனுராதபுர ராச்சியம் அந்த கிங்டம் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி பண்டுகாபயன் சம்பந்தமா பாக்குறேன்னு சொன்னா பண்டுகாபயன் தான் முதலாவது என்ன செய்தான், ஒரு குளம் ஒன்று கட்டுறார். அந்த அந்த வரலாற்றுல அறியப்படுகிறது அதுதான் முதலாவது கட்டப்பட்ட குளமாக. அந்த குளத்துல பேர் என்ன?
அபயவாவி.
அபயவாவி.
அபயவாவி. ரைட், அபயவாவி, அபயவாவி அல்லது பசவ குளம்னு சொல்லுவாங்க. சரியா? பசவ குளம். இது எல்லாமே வந்து நாங்க எங்களோட ஓலவல் ஹிஸ்டரியில படிச்ச விஷயங்கள் தான். அபயவாவி அல்லது பசவ குளம் வந்து பண்டுகாபயனால கட்டப்பட்ட முதலாவது குளம். சரியா? முதலாவது குளம். ரைட், முதலாவது குளம் இலங்கை வரலாற்றில் கட்டப்பட்ட முதலாவது குளம் சரி அறியப்படுது வந்துட்டு இந்த அபயவாவி அல்லது பசவ குளம். அதே மாதிரி இன்னொரு மிக முக்கியமான விஷயம் நாங்க பார்க்கணும். கிராம ரைட் கிராம நிர்வாகங்களை உருவாக்கியவர் வந்து பண்டுகாபய மன்னன். அதே மாதிரி இந்த பண்டுகாபயன் காலப்பகுதியில நகர நிர்வாகத்துக்காக ஒரு முக்கியமான பதவி உருவாக்கப்பட்டது. நகர நிர்வாகம்.
நகர
எஸ், நகர குத்திகன்னு சொல்லக்கூடிய பதவி. சரியா? நகர நிர்வாகத்துக்காக வேண்டி உருவாக்கப்பட்ட பதவி வந்து நகர குத்திகை. நகர குத்திகை, ரைட். நகர குத்திகைன்னு சொல்லக்கூடிய ஒரு பதவி ஒன்று உருவாக்கப்பட்டுச்சு. ரைட். ஸோ இதுக்கு வந்து பண்டுகாபே என்ற ஆட்சி கால பகுதியில பண்டுகாபே என்ற மாமனாராக காணப்பட்ட அபயன்னு சொல்லக்கூடிய ஆள் தான் இந்த நகர குத்திகைன்னு சொல்லக்கூடிய இந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டார். ரைட். அதே மாதிரி கிராம தலைவர்களாக சில ஆட்கள் நியமிக்கப்பட்டாங்க. ரைட். கிராம தலைவர் அதுல என்ன ஸ்டார்ட் ஆகுது? கிராம தலைவர்கள், இந்த கிராம உத்தியோகத்தர்கள் ஸ்டார்ட் ஆகுது வந்து village head village headman. Right. So அந்த பதவி வந்து கமரின்னு சொல்லக்கூடிய பதவி. ரைட். கமரின்னு சொல்லக்கூடிய இந்த பதவியில தான் கிராம தலைவர்களுக்கு வழங்கப்பட்டுச்சு. சரியா? கிராம தலைவர்களுக்கு கமரின்னு சொல்லக்கூடிய பதவி வழங்கப்பட்டுச்சு. அதே மாதிரி நகர நிர்வாகத்துக்கு வந்து நகர குத்திகைன்னு சொல்லி பதவி வழங்கப்பட்டுச்சு. அதே மாதிரி பண்டுகாபேன் எத்தனை வருடங்கள் இலங்கை ஆட்சி செஞ்சாங்க?
எழுபத்தி ரெண்டு வருடம்.
பண்டுகாபேன்
எழுபத்தி ரெண்டு வருடம்.
எழுபது வருடம்.
எழுபது வருடங்கள். சரியா? பண்டுகாபேன் ஆட்சி கால பகுதி வந்து வரலாற்றுல எழுபது வருடங்கள் சொல்லப்படுகிறது. இப்ப சம்டைம் கேட்கலாம், இலங்கையில இலங்கை பண்டைய இலங்கையை எழுபது வருடங்கள் ஆட்சி செய்த அனுராதபுரத்து காலத்தில் மன்னன் யாருன்னு கேட்கலாம். பண்டுகாபேன். சோ பண்டுகாபேன் காலத்துல நக நகர நிர்வாகத்துக்கு பொறுப்பாக வழங்கப்பட்ட பதவி என்று கேட்கலாம், நகர குத்திகை. அது மாதிரி கிராம தலைவர்களுக்கு வழங்கப்பட்ட பதவி என்று கேட்கலாம், கமரி. சோ இப்படியான சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. சோ அந்த கிராமங்களை நிர்வகிக்கும் பொறுப்பு எங்க இருந்து ஆரம்பமாகுதுன்னு சொன்னா பண்டுகாபேன் ராட்சி, பண்டுகாபேன் காலம். சோ பண்டுகாபேன் காலத்துல என்ன கால பயிர்னு கேட்டா கிறிஸ்துக்கு முன் முன்னூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதி.
முன்னூத்தி எழுபத்தி எழுபத்தி
சரியா? முன்னூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதிதான் இந்த பண்டுகாபயன் மன்னன் ஆட்சி கால பகுதி பார்க்கலாம்.
Excuse me.
சரியா? அதே மாதிரி
Sir, excuse me.
Right, இல்ல ஏழைய ஆன்சரை பாருங்க. விஜயன் யாரு? விஜயன் விஜயன் வந்து யாரு?
இலங்கையை முதலாவது ஆட்சி செய்த மன்னன்.
இந்தியால இருந்து இலங்கைக்கு வந்து குடியேறி.
முதலாவது
முதலாவது ஆட்சி மன்னன்.
இலங்கையின் முதலாவது மன்னன். ரைட். இலங்கையின் முதலாவது மன்னன் யாருன்னு கேட்டா விஜயன். சோ விஜயன் வந்து உங்களுக்கு தெரியும், இலங்கையில முதலாவது மன்னன். ஆஹ் ஆரிய தேசத்திலிருந்து இலங்கைக்கு வந்து இலங்கையில குவேனி என்பவரை திருமணம் செய்வதனூடாக இலங்கையில அரசனாக வந்த இலங்கையின் முதலாவது மன்னன். கிறிஸ்துவுக்கு முன் ஐநூத்தி நாற்பத்தி மூணுல இருந்து ஐநூத்தி அஞ்சாம் ஆண்டு காலப்பகுதியில இலங்கைக்கு வருகை தந்தார் விஜயன். சரியா? அதே மாதிரி விஜயன் இலங்கையின் முதலாவது மன்னன். சோ அதை நோட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஸ்ரீ விக்ரமராஜசிங்கன் யாரு? இலங்கையின் இறுதி மன்னன்.
கடைசி மன்னன், இறுதி மன்னன்.
இலங்கையின் இறுதி மன்னன்.
இலங்கையின் கடைசி, ரைட், இலங்கையின் கடைசி மன்னன் தான் ஸ்ரீ விக்ரமராஜசிங்கன். எந்த ராச்சியம்? கண்டி ராச்சியம். கண்டி ராச்சியத்தின் இறுதி மன்னன். இலங்கையின் இறுதி ராச்சியம் வந்து கண்டி ராச்சியம்.
கண்டி ராஜ்யம்.
சோ கண்டி ராச்சியத்துல இறுதி மன்னனாக வந்தவன் தான் Sri Vikrama Rajasingan, last king of Sri Lanka.
ஓகே, கண்டி ராஜ்யம் எப்ப பிரித்தானியர்களால் கைப்பற்றப்பட்ட?
ஆயிரத்தி எண்ணூத்தி பதினஞ்சு.
ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சு.
ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சாம் ஆண்டு. ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சாம் ஆண்டு கண்டி ராஜ்யம் கைப்பற்றப்பட்ட. அந்த அந்த நேரத்துல இலங்கையில இறுதி மன்னனாக காணப்பட்டவன் ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னன்.
விக்ரமராஜ.
சரியா? ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னன். அதே மாதிரி கண்டி ராஜ்யத்தின் முதலாவது மன்னன் யார்?
Sena Sampatha Vikramabahu.
Very good, Sena Sampatha Vikramabahu. So அதை நோட் பண்ணிக்கணுங்க. கண்டி ராஜ்யத்தின் முதலாவது மன்னன் சேனா சம்பத்த விக்ரமபாகு. ஓகே, ஐந்தாம் மஹிந்தன் எந்த ராஜ்யம்? ஐந்தாம் மன்னன் ஐந்தாம் மஹிந்தன்.
அனுராதபுர ராஜ்யத்திட கடைசி மன்னன்.
எஸ், அனுராதபுர ராஜ்யத்தின் கடைசி மன்னன், last king of Anuradhapura kingdom. அதாவது ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு. சரியா? ஆயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு, ரைட். ஆயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அனுராதபுர ராஜ்யத்தின் இறுதி மன்னனாக காணப்பட்டவன் தான் ஐந்தாம் மஹிந்தன். சோ அனுராதபுர ராஜ்யத்தின் முதலாவது மன்னன் பண்டுகாபயன், இறுதி மன்னன் வந்து மஹிந்தன். கண்டி ராஜ்யத்தின் முதலாவது மன்னன் வந்து சேனா சம்பத விக்ரமபாகு, இறுதி மன்னன் ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கன்.
ஸ்ரீ விக்ரமராஜசிங்க.
அதே மாதிரி இலங்கையின் முதலாவது மன்னன் யாருன்னு கேட்டா விஜயன். சரியா?
விஜய்.
இலங்கையின் முதலாவது மன்னன் யாருன்னு கேட்டா விஜயன். ரைட்.